Hi friends, welcome to Kokila's Channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் புனுங்குலு எப்படி செய்யறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நல்லா புளிச்ச இட்லி மாவு ஒரு 10 கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் 1.5 ஸ்பூன் அரிசி பவுடர் போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் பேக்கிங் பவுடர் போட்டுக்கலாம். 1/4 ஸ்பூன் பேக்கிங் சோடா போட்டுக்கலாம். 20 சின்ன வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லியும் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். அப்புறம் அரை கப் அளவுக்கு ரவையை எடுத்து வச்சுருக்க, அதை போட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க, அதை போட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விடணும். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்து அரை பேக் எண்ணெயை அப்படியே ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடான பிறகு நம்ம கலந்து வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இதில் போட்டுக்கலாம். ஏன் நான் கொஞ்சம் கொஞ்சமாக போடுறேன்னா, சின்ன சின்னதாக இருந்தால் தான் சட்னிக்கு தொட்டு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்கள்லாம் ஸ்கூல் விட்டு வீட்டுக்கு வர சொல்ல இது மாதிரி செஞ்சு பாருங்களா, சூப்பராக அழகாக அருமையாக சாப்பிடுவாங்க. மாவை கொஞ்சம் கொஞ்சமாக போட்ட பிறகு நல்லா பொரியணும். கரண்டியை வச்சு நல்லா கலந்து கலந்து விடணும். அப்போ தான் நாலா பக்கமும் நல்லா பொரியும். நல்லா பொரிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆன பிறகு எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க, புனுங்குலும் ரெடி ஆயிடுச்சு. இதே மெத்தடில் செஞ்சு பாருங்க, நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து கார சட்னி, தக்காளி சட்னிலாம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Okay friends, tata.